ஹாய் வீவர்ஸ், அண்ணா சலீம் சூப்பரான அப்டேட்டுங்க. பரபரப்பான கதைக்களம், கோர்ட்டில் நடந்தது என்ன, வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்க போகுது, ஏன் வந்து வெங்கடேசன் வந்து இப்படி மாற்றி சொன்னான்னு சொல்லி ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட்டில் எல்லாம் ஆஜராகி உட்காந்துருக்காங்க. வெங்கடேஷ் வந்து பதில் சொல்கிறதுக்காக காத்திருக்காங்க. வெங்கடேஷ் வந்து பதில் சொல்லிடுறாரு, எல்லாத்துக்கும் காரணம் அறிவழகன் தான். அறிவழகன் தான் மாலதி டீச்சர் வந்து இப்படிலாம் பண்ணா, அது மட்டும் இல்லாமல் வந்து ரத்னாவை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து இப்படிலாம் பண்ணா, இவன் வந்து ஏகப்பட்ட பொண்ணுங்களை வந்து இப்படி ஏமாற்றிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு அந்த தரப்பு வக்கீல் சொல்லுவாங்க, இப்படிப்பட்டவனெல்லாம் வந்து வெளியில விடவே கூடாது, கண்டிப்பாக வந்து இவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும், இப்படி பண்ணவனெல்லாம் வந்து ரொம்பவே வந்து கண்டிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து வாதாடுவாங்க. அதை கேட்டு அறிவழகன் வந்து சார் நான் எதுவுமே பண்ணல சார்னு சொல்லி ரொம்பவே தேம்பி தேம்பி அழுவார். இதை பார்த்து சண்முகம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே நிற்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வெங்கடேசன் வந்து எல்லா உண்மையும் சொல்லுவார். அதாவது வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து அறிவழகன் தான். அறிவழகன் தான் மாலதி டீச்சரை வந்து கொலை பண்ணான். அது மட்டும் இல்லாமல் வந்து இவனோட ஃபஸ்ட்டு வந்து மாலதி டீச்சர் வந்து லவ் துரத்தி துரத்தி லவ் பண்ணான். அதுக்கப்புறம் வந்து ரத்னா கிடைக்கும்போது ரத்னா மாலதியை வந்து கழட்டி விட்டு ரத்னா வந்து லவ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பொய்யான உண்மையை வந்து அப்படியே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இதை பார்த்தா வந்து சண்முகத்துக்கு கோவம் ரொம்ப எகிரிட்டு வரும். சண்முகம் வந்து அந்த இதுக்குள்ளேயே போய் வந்து வெங்கடேசன் அடித்து நொறுக்கிடுவாங்க. போலீஸ் இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. ஆனால் வந்து கோர்ட்டில் வந்து ஆர்டர் ஆர்டர்னு சொல்கிற வரையுமே வந்து ரொம்பவே வந்து உன் சாவி என் கையில் தான்டா, ஏன்டா இப்படி பண்ண, உன்னை காப்பாற்றினக்கு இதான் எனக்கு தண்டனையா, நீ இப்படி நடந்து போய் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைடா, கண்டிப்பாக நீ எதிர்பார்க்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நினைக்கும் போது வந்து வெங்கடேஷ் என்ன சொல்கிறான், இது மாதிரி வந்து நான் அப்படி தான் சொல்லுவேன், ஏன்னா வந்து என் பொண்டாட்டி கூட வேற வேணாலும் வாழலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டைலாக் பேசுகிறாங்க. இதை டைலாக்காக பார்த்தவங்கன்னா வந்து ரொம்பவே வந்து அப்படியே த்ரில்லிங்காக கொண்டு போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து இந்த பிரச்சனைனால வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. சண்முகத்தை வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டுறாங்க. இது வைஜெயந்திக்கு தெரிய வர வைஜெயந்தி ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. வைஜெயந்தி ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் வந்து இது இந்த நாளுக்காக தான் ரொம்ப எதிர்பார்த்தேன், கண்டிப்பாக அவன் உள்ளே இருக்கும்போதே வந்து இந்த குடும்பத்தை ஒரு வழியாக்கிடணும், கண்டிப்பாக வந்து இந்த குடும்பத்தை வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்புறம் வந்து குரு வந்து எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி வைஜெயந்தி கிட்டே சொல்லிடுறாங்க. வைஜெயந்தி ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. சண்முகத்தை வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டுறாங்க. அப்பா பார்த்தீங்கன்னா வந்து சண்முகத்துக்கு வந்து சாப்பாடு தராங்க. அதாவது ஜெயிலில் சாப்பாடு தந்துட்டு இருக்கும்போது வந்து சண்முகம் வாங்க போகிறாரு. அப்போ இன்னொரு புது கேரக்டரை காட்டுறாங்க. அதாவது வந்து இவன் வந்து சண்முகத்துக்கு எதிரி மாதிரி வந்து புது கேரக்டரை காட்டுறாங்க. அவன் யார், இன்னும் ஏன் வந்து சண்முகத்து மேலே வந்து இவ்வளோ வஞ்சகம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் கனவாக இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக கனவாக இருக்காது, இதெல்லாம் நிஜம்தான். ஏன்னா வந்து சண்முகம் ஜெயிலுக்கே வந்தார். ஜெயிலுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் களி சாப்பிட்டுட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணி வந்து எப்படியும் வந்து வெளியெடுத்தே ஆகணும், கண்டிப்பாக வந்து சண்முகத்தை வெளியே எடுக்கணும், சண்முகம் இல்லைன்னா ஒன்றுமே இந்த கேஸில் பண்ண முடியாது, இதெல்லாம் வந்து வைஜெயந்தியோட வேலை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலுமே வந்து வீரா வந்து அதை கேட்டுக்கிற மாதிரி இல்லை. வீராவுக்கு வந்து மண்டையில் உரைக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். இந்த வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சத மாதிரி இருக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.